தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாகை மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் மற்றும் நியாய விலைக்கடை விற்பனையாளர்களின் நியாயமான கோரிக்கைகளான 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் நியாயமான கோரிக்கைகளான 6 மணிக்கு மேல் POS machine கையொப்பம் பெறுவது, வீடு வீடாக சென்று கையொப்பம் பெறுவதை கண்டித்தும், அதன் பிறகு எடை குறைவாக கொடுக்காமல் சரியான எடையில் பொருட்களை வழங்க வேண்டும், ஒரே ஒரு துறை ஆய்வின் கீழ் கூட்டுறவு சங்கங்களுடைய நியாய விலைக் கடைகளை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும், கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர் நியாயமான கோரிக்கைகளான பணி பொதுப்பணி நிலைத்திறன் பிரச்சனைகளை முடிவு கொண்டு வரும் வகையில் குழு அறிக்கைகளை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். ஊதிய ஒப்பந்தம் ஓராண்டுக்கு மேல் முடிவுற்றது, அதை உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும். நகர கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு மேல் முடிவுற்ற ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும். அடுத்தபடியாக நகை ஏலமிட்ட தொகையில் நட்டம் ஏற்பட்ட தொகையை சம்பந்தப்பட்ட சங்க செயலாளர் வசூலிப்பதை உடனடியாக கைவிடப்பட வேண்டும். அடுத்தபடியாக ஒவ்வொரு சங்கத்திற்கும் தேவையற்ற உபகரணங்கள் வாங்குவதை கட்டாயப்படுத்துவதை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கைகள் நிறைவேறப்படவில்லை என்றால் எதிர்வரும் 25/3/2024 முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளும் அங்காடி விற்பனையாளர்களும் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எம். மணிவண்ணன், மாநில தலைவர், டாக்பியா.